வாழ்க வளமுடன். நான் யார் என்று நீங்கள் மற்றவர்களிடம் கேள்வியாக கேட்டால், நீ இவர்களுடைய மகன், மகள், இவர்களுடைய பேரன், பேத்தி, இவர்களுடைய சகோதரன், சகோதரி என்றுதான் விளக்கம் தருவார்கள். ஆனால் அந்த கேள்வியை உங்களுக்குள்ளாக நீங்களே கேட்டுக்கொண்டால் என்ன பதில் கிடைக்கும்? உடனடியாக கிடைக்கும் பதில் என்னவாக இருக்கும் தெரியுமா? நான் இந்த உடல், நான் மனம், நான் இந்த உயிர் என்று 3 பதில்கள் கிடைக்கும். கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்தால் நான் ஆத்மா என்றும் பதில் கிடைக்கும். நான்கும் சரியான பதில்களா?
உண்மையிலேயே மிக பெரும் ஆராய்ச்சிக்குரிய கேள்விதான் இந்த நான் யார்? நான் உடல் இல்லை, ஆனால் உடலில் வாழ்கிறேன். நான் மனமில்லை, மனதை கொண்டு வாழ்கிறேன். நான் உயிர் அல்ல, உயிர் இருக்கும் வரை வாழ்கிறேன். அப்படியானால் நான் ஆத்மாவா? ஆத்மா என்றால் எப்படி? என்ன விதமாக இருக்கிறேன்? எப்படி இந்த உடலோடும் மனதோடும் உயிரோடும் பிணைக்கப்பட்டிருக்கிறேன்? ஏன் அப்படியான பிணைப்பு? எதற்காக இந்த பிணைப்பும் அது தொடர்பான இந்த உலக வாழ்க்கையும் என்று வரிசையாக கேள்விகள் எழுந்து கொண்டே இருப்பதை காணலாம். சரியா?
ஆம், ஓரளவிற்கு நாமாகவே நம்முடைய வாழ்வியல் அனுபவங்களால் யூகித்து அறிந்து கொள்ளக்கூடிய பதில் நான் ஆத்மா என்பதுதான். பக்தியிலும் ஆன்மீகத்திலும் யோகத்தில் உள்ளவர்களைத் தவிர மற்றவர்களுக்கு இந்த கவலை இல்லவே இல்லை. ஏதோ பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்கிறோம், சாவு வந்தால் போகிறோம் என்று வாழ்ந்து முடித்து விடுவார்கள். ஆனால் நாம் அப்படி அல்ல. நாம் நம்முடைய ஆறாவது அறிவின் வளர்ச்சியினால் அதன் முடிவாகவே நான் யார் என்று சிந்தனை செய்கிறோம். இந்த இயற்கையும் அதற்கு துணையாகவே இருக்கிறது. இந்த கேள்வி ஏன்?
நான் யார் என்ற கேள்வி பிறப்பதுதான் ஒவ்வொரு மனிதனுடைய பிறவி நோக்கத்தை அறிந்து கொள்ளக்கூடிய விளக்கத்தையும் உண்மையையும் தருவதாகும். இந்த கேள்வி நோக்கி நாம் சிந்திக்க ஆரம்பித்தாலே, அந்த பாதை நோக்கி நகர்ந்து விட்டாலே நமக்கு யோகம் குறித்த பாதை தெளிவாகும். தகுந்த குருவை நாம் தேடுவதும் நிகழும். தகுதியான நம்மை குருவே தேடுவதும் நிகழும். அத்தகைய குருவின் துணையாலும் கருணையாலும் தீட்சை என்று பெரும் கொடை நமக்கு கிடைக்கிறது. இந்த பிறவியில் நாம் உய்வதற்கு வழியும் கிடைக்கிறது. இதுவே உண்மையாகும்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.